Tamil cinema உலகில் பல ஆண்டு காலமாக லேடி சூப்பர் ஸ்டாராக கலக்கிக் கொண்டிருப்பவர் நயன்தாரா. இவர் முன்னணி நடிகை மட்டுமில்லாமல் தயாரிப்பாளராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். சமீப காலமாக இவர் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். சிம்பு, பிரபுதேவா உடனான காதல் தோல்விக்கு பின்னர் நடிகை நயன்தாரா காதலித்த நபர்தான் விக்னேஷ் சிவன். சிம்புவின் போடா போடி படத்தை இயக்கி முடித்ததும் நயன்தாராவை சந்தித்தும் தன்னுடைய அடுத்த படமான நானும் ரவுடிதான் படத்துக்காக கதை சொல்ல சென்றிருக்கிறார் விக்கி. அப்போது அவரை பார்த்ததும் நயன்தாராவுக்கு கிரஷ் ஏற்பட்டு நாளடைவில் காதலாக மாறியது. நானும் ரவுடிதான் பட ஷூட்டிங் சமயத்தில் இருவரிடையான காதல் தீவிரமடைந்தது. இதையடுத்து சில ஆண்டுகள் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்து வந்த விக்கி நயன் ஜோடி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். விக்னேஷ் சிவன் என்றாலே அவர் ஒரு இயக்குனர் என்பதை விட நயன்தாராவின் கணவராக தான் பலருக்கு தெரியும். தன்னை திருமணம் செய்து கொண்டதால் விக்கிக்கு போதுமான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பதை பற்றி நயன்தாராவை சமீபத்திய பேட்டியில் கூறியிருக்கிறார். இது பற்றி ஆங்கில ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில், நாங்கள் இருவரும் சேராமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என சில நேரங்களில் நான் நினைக்கின்றேன். இன்றும் நான் குற்ற உணர்வோடு தான் இருக்கிறேன். ஏனெனில் நான் தான் அவரை உறவுக்குள் இழுத்தேன். நான் அவரது வாழ்க்கையில் இல்லை என்றால் அவருக்கென தனியாக பெயர் கிடைத்திருக்கும். இயக்குனர், பாடல் ஆசிரியர், எழுத்தாளர் என அவருக்கு கிரெடிட் கொடுத்திருப்பார்கள். விக்கி ஒரு நல்ல மனிதர். அவரை போல இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஒருவர் மீதுள்ள அன்பும் மரியாதையும் அவர்கள் எதிர்கொள்ளும் நெகட்டிவிட்டியால் காணாமல் போகிறது. சமமாக வெற்றி பெற்றவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் வெற்றியையோ ஆடம்பரத்தையோ செல்வாக்கையோ தேர்ந்தெடுக்கவில்லை. அன்பை மட்டும் அடிப்படையாக கொண்டது எங்கள் உறவு. என்னை விட லேட்டாக தான் விக்கி தன் கெரியரை தொடங்கினார். அதனால் தான் ட்ரோல்களும் வருகிறது. நான் ஏற்கனவே சக்சஸ்ஃபுல்லாக இருப்பதால் என்னையும் அவரையும் ஒப்பிட்டு பேசுவது நியாயமற்றது என உணர்கிறேன் என எமோஷனலாக பேசியிருக்கிறார் நயன்தாரா. முன்னதாக விக்னேஷ் சிவன் நயன்தாரா தம்பதி வாடகை தாய் மூலம் இரட்டை ஆண் குழந்தைகளை பெற்றுக் கொண்டார்கள். இவர்கள் தங்களுக்கு குழந்தை பிறந்தது குறித்து சமூக வலைதளத்தில் அறிவித்த போதே இணையவாசிகள் கடுமையாக இவர்களை விமர்சித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது நடிகை நயன்தாரா அவர்கள் சமீபத்தில் அளித்த பேட்டியில் தாய்மை குறித்தும் புது தாய்மார்களுக்கு சில டிப்ஸ்களும் கொடுத்திருக்கிறார். அதில் ஒரு பெண் தாயானதும் அவருக்கான தனிப்பட்ட நேரம் இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்க எல்லா தாய்களுக்கும் அவர்களுக்கான தனிப்பட்ட நேரம் மற்றும் இடம் இருக்க வேண்டும். அவங்களுக்கு அது கண்டிப்பாக தேவையானது. ஆனால் நிறைய அம்மாக்கள் அதை ஒரு குற்றமாக நினைக்கிறார்கள். அவர்களை ஒரு குற்றவாளி என நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அப்படி செய்யக்கூடாது. அது எதற்கு என்று நான் சொல்கிறேன். உதாரணத்திற்கு நீங்கள் ரொம்ப சோர்வாக இருக்கிறீர்கள். உங்கள் குழந்தையை எப்போதும் நீங்கள் தான் பார்த்துக் கொள்கிறீர்கள். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கிறது. பத்து நாட்கள் நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீர்கள் என்றால் பதினோராவது நாள் நீங்களே பிரேக் ஆவீர்கள். அப்போது நீங்கள் அந்த ஏமாற்றத்தை உங்களுக்கே தெரியாமல் உங்கள் குழந்தையிடம் காட்டுவீர்கள். பாவம், அந்த குழந்தைகளுக்கு அது தேவையில்லாதது. ஏனென்றால் அந்த குழந்தைகளுக்கு தங்கள் அம்மாக்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாது.
அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது என்பது அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதால் தனது அம்மாவின் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்றெல்லாம் குழந்தையால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் தான் நான் சொல்கிறேன், அம்மாக்கள் தங்களுக்கான நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு என்று ஒரு சக்சஸ்ஃபுல்லான கெரியர் இருக்க வேண்டும். அம்மாக்கள் அவர்களின் குழந்தைகளுக்காக எதையும் தியாகம் செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. நான் என் குழந்தைகளுக்காக எதையும் தியாகம் செய்ய விரும்பவில்லை. நான் அவர்கள் கூட இருக்கணும் என்று நினைக்கிறேன். அவர்களுக்காக நேரத்தை செலவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். அவர்களுக்காக எப்போதும் இருக்கணும் என்று நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் கெரியரும் வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று பேசியுள்ளார். தற்போது நயனின் இந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள், வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்ற நீங்க இதை சொல்லலாமா? நயன் நீங்கள் தாய்மை பற்றி பேசுவதற்கு தகுதியானவர் கிடையாது என்றும் நயன்தாராவை கடுமையாக விமர்சித்து கமெண்ட் செய்து வருகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.